ஹாய் ஹலோ வாங்க இன்றைக்கி ஹோம்மேடாக ப கீயும் பட்டரும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே நெய் வெண்ணெய் எல்லாமே நம்ம கடையில் தான் வாங்குவோம். அது கடையில் வாங்கும்போது ரேட்டும் அதிகமாக இருக்கும், நிறையவும் வாங்கி நம்ம யூஸ் பண்ண முடியாது. எல்லார் வீட்லேயுமே எப்பயுமே டெய்லி அரை லிட்டர் பாலாவது வாங்குவோம். அந்த பால்லேருந்து ஏடு எடுத்து வச்சா நீங்கள் இந்த மாதிரி வெண்ணெய் பட்டர் எல்லாம் வெண்ணெய் நெய்யெல்லாம் செய்யலாம். பாருங்களேன், ஒரு பதினஞ்சு நாள் வெண்ணெயை நல்லா எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஐஸ் தண்ணி வச்சுட்டு அதை மிக்சியில் போட்டுட்டு அந்த ஐஸ் தண்ணி அதில் ஊற்றி நல்லா மிக்சி ஓட விட்டிங்கன்னா அது கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு மேலே வந்துடும். இது எல்லாமே ஃபஸ்ட்டெல்லாம் மத்து வச்சு பழைய காலத்தில் கடைஞ்சி எடுப்பாங்க. இப்போ வந்து இந்த மிக்சியில் போட்டு ஐஸ் வாட்டர் ஊற்றி நீங்கள் அடிச்சிங்கனாவே பாருங்கள், இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு அப்படியே கையில் அப்படியே வள வளன்னு வந்துடும். எல்லா எல்லா ஏடு எல்லாமே புற விட்டு எடுத்து இந்த மாதிரி வெ மிக்சியில் அடித்து அதை எடுத்து தனியாக வெண்ணெயாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி ஐஸ் தண்ணி ஊற்றி ஊற்றி அடிச்சிங்கன்னா அந்த வெண்ணெய் வந்து நல்லா உங்களுக்கு கிடச்சிரும். தண்ணி சுத்தமாகவே கிளியராக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ந நைஸாக இருக்கும். அது நீங்கள் நல்லா கையில் உருட்டி உருட்டி மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணியில் போட்டு அலசி எடுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற பால் ரொம்ப நாள் ஒரு பதினஞ்சு இருபது நாள் எடுத்து வைக்கிறதுனால அது ஸ்மெல் வரும் லைட்டாக. அதில் இந்த மாதிரி நல்லா அலசி அலசி எடுத்துட்டிங்கன்னா அந்த வெண்ணெயில் இருக்கிற ஸ்மெல்லெல்லாம் போயிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை அப்படியே எடுத்து நல்லா நாலஞ்சு டைம் கழுவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நல்லா திக்காக கெட்டியாகிடும். இதுதான் நம்ம கடையில் வாங்குகிற வெண்ணெய். அது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராமே ரொம்ப ரேட் விற்கிது. நம்ம இந்த மாதிரி வீட்டில் வாங்குகிற பால் காய வைக்கும் போது அதில் இருக்கிற ஏடு எடுத்து வச்சு நம்ம இந்த மாதிரி செய்யலாம். மினிமம் அரை லிட்ரு ஒரு லிட்ரு பால் இப்போ யாரோ எல்லா வீட்லேயும் வாங்குகிறோம். அந்த வெண்ணெயை நீங்கள் எடுத்து வச்சிங்கனாவே, ஏடு எடுத்து வச்சாவே இந்த இந்த அளவுக்கு உங்களுக்கு வெண்ணெய் கிடைக்கும். இது வந்து நாங்கள் ஒரு லிட்ரு பால் வாங்குறதுனால டெய்லி எடுத்து வச்சு ஒரு இருபது நாள் எடுத்து வச்ச வெண்ணெய் தான் இவ்வளோ வெண்ணெய் இருந்திருக்கு எங்களுக்கு. அது நல்லா ஒரு கழுவி கழுவி எடுத்து வச்சுக்குவாங்க. நல்லா ஆறு ஏழு உருண்டை வந்திருக்கு எங்களுக்கு. நல்லா ஒரு ஒரு உருண்டையும் ரெண்டு மூணு டைம் கழுவி எடுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற வாசனை போகும். பாருங்கள், அதை கழுவி எடுத்துகிட்டு ஒரு உருண்டையை மட்டும் நாங்கள் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெண்ணெய் மாதிரி ரெடி ஆகிருக்கு. இது நீங்கள் நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, இந்த பன்னீர் பட்டர் மசாலா செய்ய, இந்த பட்டர் போட்டு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். மீதி இருக்கிறத வாங்க நெய் காய்ச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஃபேன் மாதிரி வச்சுட்டு அந்த எடுத்து வச்சு கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெண்ணெய், அதை எடுத்து நல்லா அந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா உருக்குனிங்கன்னா வெண்ணெய் தனியாக அப்படியே நெய்யாக பிரிஞ்சு வரும். பாருங்க, நல்லா எல்லோ கலரில் சூப்பராக வெண்ணெய் பிரிஞ்சு திரண்டு வருது. அந்த வெண்ணெயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம பாயில் பண்ண பாயில் பண்ண நல்லா பொரிஞ்சு வெளியே வந்துடும். அதில் இருக்கிற இப்போ ஆடை மாதிரி இருக்கிறதெல்லாம் அந்த நெய்க்கு அடியில் போய் தங்கிடும். அது கொஞ்சம் லேட்டாகும் ப்ராசஸ். பொறுமையாக கொஞ்சம் கலந்து கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா அந்த நெய் வந்து திரண்டு வரும் நம்மளுக்கு. அதுக்குள்ளே அதுக்கு மேலே இருக்கிற நுர மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டா கொஞ்சம் டைம் ஆக டைம் ஆக த நல்லா தனியாக நெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த ஏடெல்லாம் போய் அடியில் தங்கிடும். அவ்வளோதாங்க. இது இறக்குற சமயத்தில் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைத்தழை போட்டு நல்லா பொரிய விட்டு இறக்குனிங்கன்னா வாசனையாக நெய் வந்து மணல் மணலாக சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் போய் மணல் மணலாக நெய் கரெக்டானு பார்த்து கலப்படம் இல்லாத இருக்குமான்னு யோசித்து வாங்குறத விட நம்ம வீட்டிலே செய்யும் போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா அடியில் தங்கிட்டு இந்த நெய் மட்டும் மேலே தேளிட்டுருக்கு. இதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக மஞ்சளான நல்லா நெய் கிடச்சிரும் நம்மளுக்கு.
நெய் காய்ச்சதுலேயே முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? நெய் காய்ச்சி எடுத்து வடிகட்டின பின்னாடி அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லா ஆரி மாவு எடுத்து போட்டு அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு சுகர் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பழைய காலத்தில் நெய் காய்ச்சி முடிச்சதும் எப்போ அந்த ஸ்வீட் செஞ்சு தருவாங்கன்னு எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக்.